அன்பர்களுக்கு வணக்கம். சிவன் சொத்து குலநாசம் என்ற பழமொழியை பற்றின பதிவு தான் இது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சிவன் சொத்து குலநாசம் என்ற பழமொழியை நம்பி பலரும் சிவன் கோவிலில் கொடுக்கும் விபூதி மற்றும் குங்குமத்தை கூட வீட்டுக்கு கொண்டு வர தயக்கம் காட்டுகின்றனர். எந்த ஒரு பழமொழியையும் சரியாக புரிந்து கொள்ளாவிட்டால் நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளும் அங்கேயே தடைபட்டுவிடும் என்பதற்கு சிறந்த உதாரணம் இந்த பழமொழி தான். சிவன் கோவிலில் மட்டுமல்ல, எந்த ஒரு கோவிலில் இருந்தும் சொத்துக்களை அபகரிக்க நினைத்தால் அவர்களது குலமே, அதாவது வம்சமே நாசம் அடையும் என்பதுதான் சாஸ்திர நியதி. கோவில் சொத்துக்கள் மேல் ஆசைப்படுபவர்களுடைய சந்ததிகள் அடியோடு நாசமாகி சீர்குலையும் என்பதற்கு மாற்று கருத்தே இல்லை. வரம் கொடுத்த இறைவன் தலையிலேயே கையை வைத்த பஸ்மாசுரனுடைய நிலைதான் அவர்களுக்கும் ஏற்படும். உண்மையில் சிவன் கோவிலில் கொடுக்கப்படும் விபூதி, குங்குமம் முதலான பிரசாதங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. இந்த பிரசாதங்களை வீட்டில் சேர்த்து வைத்து கொண்டு வந்தால் ஈசனுடைய அருள் மற்றும் பாதுகாப்பு நம் வீட்டிற்கு அரணாக அமையும். இதனால் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் தன் பலத்தை இழந்து வெளியேறிவிடும். பழமொழியின் உண்மை அர்த்தம் தெரியாத காரணத்தால் இந்த நன்மைகளை எல்லாம் நாம் இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் வேதனைக்குரிய விஷயம். அனைத்து விதமான ஆசைகளையும் அடக்கி பந்த பாசங்களை அறுத்து முழுமையாக தன்னை இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் சித்தர்கள் அக்காலத்தில் அதிக வித்தைகள் தெரிந்து வைத்து கொண்டிருந்தனர். சித்தி பெற்ற ஒருவரே சித்தன் ஆகிறார். முற்றும் துறந்த உச்சி முதல் பாதம் வரை அடக்கி அஷ்டமா சித்திகளை பெற்று ஞானத்தை அடைந்து மோட்சம் பெறும் சித்தர்கள் உடலால் அழிந்தாலும் ஆன்மா பல நூறு ஆண்டுகளுக்கு அழியாத நிலையை பெறுகிறது. இதைதான் சிவன் சொத்து குலநாசம் என்று வைத்தனர். சிவபெருமானுடைய சொத்து மட்டுமல்ல, எந்த கடவுளின் சொத்தாக இருந்தாலும் அதனை அடைய நினைப்பவர்களுக்கு வம்சம் நாசமடையும். சிவன் கோவில்களில் கொடுக்கப்படும் பிரசாதங்களை வீட்டிற்கு கொண்டு வருவதால் எந்த ஒரு ஆபத்தும் நேரப்போவதில்லை. மற்ற கோவில்களில் கொடுக்கப்படும் பிரசாதங்களைப் போலவே சிவபெருமானுடைய கோவிலில் கொடுக்கப்படும் பிரசாதங்களையும் வீட்டிற்கு நன்மைகளை மட்டுமே வழங்கும். எந்த ஒரு தீங்கையும் இழைத்து விடாது. சிவன் கோவிலில் கொடுக்கப்படும் விபூதியை வீட்டில் 4 மூலைகளிலும் தூவிவிட்டால் போதும், எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி தெய்வ சக்தி ஊடுருவி நேர்மறை ஆற்றல் பெருகும். தினமும் சிவன் கோவில் விபூதியை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் நெற்றில் வைத்து கொண்டு தூங்கினால் கெட்ட கனவுகள் வராது.
அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும் மனமும் அமைதி அடையும், நிம்மதியான தூக்கமும் பெறுவீர்கள். பழமொழியை சரியாக புரிந்து கொள்ளாவிட்டால் நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளும் தடைப்பட்டுவிடும் என்பதற்கு சிறந்த உதாரணமாக இந்த பழமொழி திகழ்கிறது. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பெரியோர்களை மதிப்போம். இன்றைய நாள் சுமாராக இருக்கலாம், நாளைய நாள் இதை விட மோசமாக கூட இருக்கலாம். ஆனால் நாளை மறுநாள் நிச்சயம் விடியும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.